எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது. என்ன காரணம்னு எங்களுக்கும் தெரியாது. அதை பத்தி கவலைப்படவும் நேரம் இல்லை. 12 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா வேலைக்கு போயிட்டு தான் இருந்தார். திடீர்னு ஒரு நாள் வேலையை விட்டுட்டு ஒரு வருஷம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலைஞ்சு அதுக்கப்புறம் நிறைய செலவழிச்சு அவர் இப்ப நல்லபடியா நடமாடிட்டு இருக்கிறதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அதனால இந்த கல்யாணத்துக்கு அவர்கிட்ட இருந்து பெருசா எதையும் எதிர்பார்க்க முடியாது. நான் தான் தனியா நின்று நடத்தி வைக்கணும். எனக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் பணம் கடனா கிடைக்கும். அம்மாவுக்கு சீதனமா வந்த நகை நட்டு பாத்திரம் அதெல்லாம் அப்படியே இருக்கு. அதெல்லாம் வித்து வித்து தான் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். பொண்ணை வைக்கிற இடத்துல என்னால பூவை தான் வைக்க முடியும். இதெல்லாம் செய்யணும்னு வற்புறுத்தாதீங்க. என்ன முடியுமோ அதை நான் கண்டிப்பா செய்யறேன். எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி, கண்டிப்பா விட்டு கொடுத்துட மாட்டேன். நிச்சயதார்த்தத்தை எப்போ வச்சுக்கலான்னு கொஞ்சம் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கும் சௌரியமா இருக்கும்.
அண்ணே, அண்ணே, நான் ஒரு பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன். இவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் உடனடியா உங்ககிட்ட நான் தனியா பேசணும்.